எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. தனி வீடு, வடக்கு பார்த்த வீடு, கார் பார்க்கிங் வசதியும் அவைலபிளாக இருக்குது. டூ வீலர்லாம் நிப்பாட்டுறதுக்கு சின்னதாக வராண்டாவும் அமைந்துள்ளது. சின்னதாக கொல்லை வசதியும் லெஃப்ட் சைடில் இருக்குது. ஒரு க்ரீனிஷ் ஹவுஸாகவும் அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் புது தெரு அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இது ஹால். ஹாலில் டிவிலாம் வச்சுக்கிறதுக்கு தனியாக ப்ளைவுட்டில் கேபின் பண்ணியிருக்காங்க. அதேமாரி ராயல் ப்ளைலாம் பண்ணி பெயிண்டிங்கும் நல்லா சூப்பராகவே இருக்குது. அடுத்து இது ஒரு bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக master பெட்ரூமாக அமைந்துள்ளது. வாடகை 12,000, அட்வான்ஸு 1,00,000 சொல்கிறாங்க. அட்வான்ஸ்லாம் கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். இது கிழக்க பார்த்து சின்னதாக பூஜை ரூமாக அமைந்துள்ளது. அடுத்து காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் அமைந்துள்ளது. வீடு வாஸ்துபடியே அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது அக்னி மூலையில் கிச்சன் அமைந்துள்ளது. கிச்சனும் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி எண் தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.